சபைகள் ஸ்தாபிச்சதை வச்சு விசுவாசிகள் வந்து ஊழியர்களை பார்த்து கொண்டிருக்க. அவர் எவ்வளவு பெரிய ஊழியர் பார்த்தீங்களா, ஆயிரக்கணக்கான ஆட்களை கூட்டி சேர்த்திருக்கிறார். அவர் என்ன உபதேசம் பண்றாரு, மக்களுக்கு எதை பேசுகிறார், என்ன பேசி இத்தனை கூட்டத்தை வரவழைத்திருக்கிறார், எதை பற்றியும் யாருக்கும் கவலை இல்லை. கூட்டம் சேர்ந்தா போதும். பாருங்க வசனம் என்ன சொல்லுதுன்னு. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள்.
எவர்களை ஜெயித்தீர்கள்? யாரோ ஒருத்தரை பத்தி பேசுறாங்க, ஜெயித்திருக்கிறோம் யாரையோ. சரி, அடுத்து வாசிங்க தொடர்ந்து.
ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர். அப்ப நல்லா நிறுத்தி கவனிங்க. உலகத்தில் ஒருவன் இருக்கிறான், உங்களில் ஒருவர் இருக்கிறார். உங்களில் இருக்கிறவர் யார்? காட். உலகத்தில் இருக்கிறவன் யார்? பிசாசு. பிசாசு உலகத்தில் இருக்கிறான். இப்ப நீங்கள் நானும் எங்க இருக்கிறோம்? என்ன ஆண்டவரே குழப்புறீங்க? பிசாசு மட்டுமா உலகத்தில் இருக்கிறான்? மரம் செடி கொடி எல்லாமே எங்க இருக்கிறது? உலகத்தில் தான் இருக்கிறது. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஆண்டவர் இங்கு உலகம்னு சொன்னதை பூமின்னு புரிஞ்சுக்க கூடாது. பூமி, இந்தியா, ரஷ்யா, சீனா, நாடு இருக்கு பாத்தீங்களா? அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? உலக உருண்டை அப்படின்னு சொல்றோம் அல்லவா? அந்த உலக உருண்டையை பத்தி ஆண்டவர் பேசல. அப்படி பார்த்தா இந்த உலகத்துக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. தேவன் உலகத்துல இல்லையா? உலகத்துல தேவன் இல்லையா? இருக்காரு ஐயா. அமெரிக்கால தேவன் இல்லையா? இந்தியால தேவன் இல்லையா? எல்லா இடத்துலயும், சோமாலியா, எல்லா இடத்துலயும் தேவன் இருக்கிறார். அவர் இல்லாத இடம் கிடையாது. அப்படியானால் இங்க உலகங்கிற வார்த்தை எதை குறித்து பயன்படுத்தப்பட்டிருக்கு? உங்களில் இருக்கிறவன் என்கிறதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, உலகம். நீங்கள், அவர்கள். இப்ப வாசிங்க, உங்களுக்கு புரியும். பிள்ளை, 4வது வசனம் பாருங்க. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், அவர்கள் உலகத்துக்கு உரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கும். நாமளும் உலகத்துல தான் இருக்கிறோம். இங்க அவர் உலகம் என்று சொல்லுவது நாம பார்க்கக்கூடிய பூமியை அல்ல. The worldly pleasure, the worldly administration, உலக பிரகாரமான சந்தோஷங்கள், உலக பிரகாரமான அதிகாரங்கள், உலக பிரகாரமான ஆட்சிகள், உலக பிரகாரமான பதவிகள், உலக பிரகாரமாக இந்த உலகத்திலே சாத்தான் எதை கட்டமைத்திருக்கிறானோ அவைகளை குறித்து தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அது ஜனங்களுக்கு கவர்ச்சிகரமா இருக்கிறது. உலக அழகியை தேர்ந்தெடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? Miss universe. அப்போ ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர், ஒரு பெண் பத்திரிகை, கொஞ்சம் புரட்சிகரமான பத்திரிகையாளர், பாகிஸ்தானில், அவங்க பேரை மறந்துட்டேன் நான். அவங்க இதுக்காக குரல் கொடுத்தாங்க. உலக அழகி அப்படிங்கிற ஒன்றே முதல்ல என்னது தவறு. எதன் அடிப்படையில் உலக அழகி பட்டத்தையா கொடுக்குறீங்க? கடைசி பேருக்குன்னு அதுல அறிவார்த்தமான ஒரு 2 கேள்வியை சும்மா வச்சுக்கிட்டு மீதி 98% அவர்களுடைய உருவத்தை அடிப்படையாக வைத்து தான் அதை என்ன செய்வாங்க, உலக அழகி அப்படிங்கிற பட்டத்தை கொடுப்பார்கள். பாதி உலக அழகிகள் குடும்ப வாழ்க்கையில தோற்று போனவர்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமையவில்லை. அப்ப உலக அழகிங்கிறது உலகம் என்ன பார்க்கிறதுனா, வெறும் அவர்கள் பிறந்ததின் அடிப்படையில அவங்க அதை சாதிக்கல. பிறக்கும் பொழுது ஒரு அழகான தோற்றம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. அதை ஓரளவுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்க. That's it. அன்னை தெரசான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க உலக அழகி இல்லையா? என்ன பிரதர் சொல்றீங்க? அவங்க எப்படி உலக அழகியா இருக்க முடியும்? அவங்க எந்த ஜிம்முக்கும் போனதில்லையே, தங்களுடைய சரீரத்திற்காக அவங்க கஷ்டப்படவில்லையே. ஏன்னா உலக அழகி பட்டம் வாங்கணும்னா எங்க போகணும்? ஜிம்முக்கு போகணும், வயிற்றை குறைக்க வேண்டும், அப்படியே ஸ்லிம்மா வச்சுக்கணும். தங்களுடைய உடலுக்காக அவங்க வருத்தி எதையாவது ஒன்றை செய்தால்தான் உலக அழக பட்டம் வர முடியும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய உடலை மற்றவர்களுக்காக அர்ப்பணித்து விட்டார்கள். ஜிம்முக்கு போற நேரம் எனக்கு தேவையில்லை, நான் குஷ்டரோகிகள் தொழுநோயாளிகளுக்காக நான் நேரத்தை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை அவங்க வாழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் அவங்களை உலக அழகியா பார்க்காது. நான் சொல்லுகிறேன், தேவன் அவர்களை உலக அழகியா பார்ப்பார். அழகு என்பதை தேவன் அப்படித்தான் பார்ப்பார். இப்ப புரியுதா? உலக எப்படி எதை கவர்ச்சிகரமாய் வைத்திருக்கிறது, தேவன் எதை ஒரு விருப்பமாய் பார்க்கிறார். உலகம் எதிலே விருப்பமாய் இருக்கிறது. That's a difference. உலகத்தான் எல்லாமே இதைத்தான் பார்ப்பாங்க. அன்னை தெரசா வரப்போறான்னு சொன்னா எத்தனை பேர் டிவியில போய் பார்ப்பாங்க? மிஸ் யூனிவர்ஸ் வரப்போறாங்க அப்படின்னு சொன்னா வேர்ல்டு அங்க போய் காத்து கிடக்கும். ஒரு நடிகை இங்க வரப்போறாங்க, ஒரு அம்மா வந்தாங்க இந்த ஜுவல்லரியை எதைய திறந்து வைக்கிறதுக்கு, பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த ஏரியாவே ஸ்தம்பித்து விட்டது. எங்க ஒரு சமூக செயற்பாட்டாளர் வந்தார் அப்படின்னு சொல்லி பாருங்க, எப்ப வருவார் யாருக்குமே தெரியாது. யார் அவரு யாருன்னே நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய பார்வைகள் எல்லாமே கவர்ச்சிகரமானவைகள், சரீர சம்பந்தப்பட்டவைகள். உலகம் அப்படிப்பட்டது. அதனாலதான் இன்றைக்கு சபைகள் கூட இந்த கவர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆட்டம் பாட்டத்துல போய் விழுந்து விட்டது. இப்ப பாருங்க, அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அப்படிப்பட்டவர்களை ஜெயித்தீர்கள் என்று சொல்லுகிறார். That's it. உங்களுடைய பார்வை மாற்றப்பட்டிருக்கிறதா?
ஜெயித்தீங்க. ஆனா யாருக்கு யார் செவி கொடுப்பா? அஞ்சாவது வசனம் பாருங்க. அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவங்களை ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க? பேசுவாங்க. பதவி, பேரு, புகழ், பணம், இது எல்லாமே வேர்ல்ட்லி திங்ஸ். இயேசு கிறிஸ்துட்ட வந்து சாத்தான் உலகத்துக்குரிய காரியத்தை தான் ஆசையாய் காண்பித்தான். எதை காண்பித்தான்? ராஜ்யத்தை காண்பித்தான். இவ்வளவும் பேர் புகழ் எல்லாத்தையும் நான் தர்றேன். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு எந்த போதகன் இதே மாதிரி ஒன்றை வாக்களிக்கிறானோ அந்த போதகன் உலகத்திற்குரியவன். லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா கூட்டத்தை பார்த்து தயவு செய்து ஒன்றை அவர் வெற்றியாக செய்து விட்டார் என்று நம்பி விடாதீங்க. வசனம் சொல்லுகிறது, அவர்கள் உலகத்துக்குரியவைகளை பேசினால் உலகம் அவருக்கு என்ன செய்யும்? செவி கொடுக்கும். செவி கொடுத்து தான் ஆகும். அப்ப என்ன அர்த்தம்? உலகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க ஒரு நல்லவங்களா போகணும்னா அதை குறித்து பேசி நீங்கள் அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்க. தேவனுக்கென்று ஜனங்களை நீங்க ஆதாயப்படுத்த விரும்பினால் தேவனுக்குரியவைகளை பேசுங்கள். ஆனால் அப்படிப்பட்ட பேச்சுக்களை கேட்கிறவர்கள் குறைவு, அரிது. அதனாலதான் நம்ம கூட்டத்தை கூட்ட சேர்க்க எண்ணி என்ன பண்ணிடுறோம்? மந்தையில் இல்லாத ஆடுகளையும் தூக்கி உள்ள வச்சிடறோம். ஆண்டவர் சொல்லாத இதையும் என்ன பண்ணிடுறோம்? பக்கவாட்டில் அப்படி திறந்து விட்டுறோம். சரி, கூட்டத்தை காண்பிப்போம் பிளீஸ். பாருங்க, வசனம் என்ன சொல்லுது? நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. ஆகைய இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். உலகத்துக்குரியவைகளை யார் பேசுகிறார்களோ வஞ்சகத்தினாலே பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவனுக்குரியவைகளை யார் பேசுகிறார்களோ அவர்கள் தேவ ஆவியினாலே நடத்தப்படுகிறார்கள்.